அனைவருக்கும் வணக்க நண்பர்களே. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் அஞ்சு, உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள். ஏக்கு அஞ்சு வந்துக்கிட்டே இருக்குது ரிப்பீட்டடாக. அதாவது எத்தனை நாளைக்குன்னா அஞ்சு நாளைக்கு ஒரு டைமு. ஸோ இன்றைக்கி வந்து அஞ்சு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி எடுத்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா பி போர்டு பி போர்டு பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு, அடுத்து என்ன வரும் நீங்களே சொல்லிடுங்க. ஸோ வந்துட்டு எட்டுக்கு அப்புறம் ஏழு, அடுத்து வந்து ஆறு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, எட்டாம் நம்பரு காமனாக இறங்குது. ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு, அடுத்து வந்துட்டு இதில் வந்து ஐம்பத்தி எட்டு இறங்க சான்ஸ் இருக்குது. இது நான் ஒரு சார்ட் மார்க்கிங்காக தான் எடுத்திருக்கேன். இது எப்படி சொல்கிறது அப்படின்னா ஒரு sixty percent or ninety percent வரதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டில் பாருங்கள் ஐம்பத்தி எட்டு ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு ஒரு எட்டு வந்திருக்கு. கரெக்டாக பி போர்டு மட்டும் எட்டு ஏழு ஆறுன்னு இறங்குது. ஏ போர்டில் அஞ்சு ஸ்ட்ராங்காக வருது. இப்போது இந்த ஏ போர்டுன்றது வந்து ஏ போர்டில் மட்டும் வரணும் அப்படின்றது இல்லை. ஏன்னா சி போர்ட்லேயும் வரலாம், இல்லை பி போர்ட்லேயும் வரலாம். நமக்கு ரெண்டு வாட்டி அடிச்சுட்டு மாற்றி அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? அப்போ அதே மாதிரி எட்டு பி போர்டில் எட்டு, அடுத்து ஏழு, பி போர்டில் ஆறு. ஏன்னா அப்போ வந்து சி போர்டில் ஆறு வர சான்ஸ் இல்லை. ஏன்னா பி போர்டில் தான் அவன் அடித்தாகணும். ஏன்னா பெண்டிங்கில் இருக்கிறதுனால பி போர்ட்லேயே ரிப்பீட்டடாக வரதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் அதை வந்துட்டு ஒரு பாக்ஸாகவே எடுத்திருக்கேன். ஓகேவா? இதை எப்படி எடுத்திருக்கேன் அப்படின்னா ஐநூற்றி எண்பத்தி ஐநூற்றி ஃபஸ்ட்டு வந்து ஐநூற்றி எண்பத்தஞ்சு, அடுத்து ஐநூற்றி எண்பத்தி ஏழு, அடுத்து ஐநூற்றி எண்பத்தி ஆறு. இதை நம்ம ஸ்ட்ரைட்டாக நீங்கள் ப்ளே பண்ணுற மாதிரி இருந்தால் ஐநூற்றி அறுபத்தி எட்டு அப்படின்னு ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிங்க. ஸ்ட்ரைட்டாக ப்ளே பண்ணுறவங்க. இல்லை பாக்ஸாக போடுறவங்க ஐநூற்றி எண்பத்தாறு வந்து பாக்ஸாக போட்டுருங்க. ஓகேவா? இதில் வந்து இன்னும் கொஞ்சம் டீப்பாக சொல்லணும் அப்படின்னா five seven five double seven five five double எயிட்னு ஒரு நம்பர் எடுத்துக்கலாம். இதுவும் பாக்ஸ் எடுத்துக்கலாம். ஃபைவ் டபுள் எயிட்னு ஒன்று எடுத்துங்க, ஃபைவ் எயிட் சிக்ஸ்னு ஒன்று எடுத்துக்கங்க. அப்புறம் இன்றைக்கி நம்ம ப்ளே பண்ணுறதுக்கு என்னென்னா ஆல் போர்டு என்ன பார்க்கலாம் அப்படின்னா ஆல் போர்டு வந்து கண்டிப்பாக அஞ்சு அஞ்சு அல்லது எட்டு, ரெண்டில் ஒன்று ஆல் போர்டு எடுக்கலாம். நான் ரொம்ப சிம்பிளாக எடுத்திருக்கேன். அதிக நம்பர் கண்ணாபின்னான்னு கொடுக்காம ரொம்ப சிம்பிளாக எடுத்திருக்கேன். ஆல் போர்டு அஞ்சு, ஏபிபிசிஎஸ்சி ஐம்பத்தெட்டு எண்பத்தஞ்சு. ஓகேங்களா? அதே மாதிரி பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தாறு ஒரே நம்பர். சிம்பிளாக முடிச்சிருக்கேன். ஏன்னா நிறையா கொடுத்து அடிக்காமல் போய் உங்களுக்கு லாஸ் ஆகிறதுக்கு சிம்பிளாக நம்பர் கொடுத்து இதுலேருந்து வந்துச்சு அப்படின்னா நமக்கு லாபம். சரிங்களா? அஞ்சு அல்லது எட்டு இன்றைக்கி ஆட்டத்தில் கன்ஃபார்மாக இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? இதுதான் என்னோடய கான்செப்டில் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இந்த மெத்தடு பிடிச்சதுன்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். Thanks நண்பா, thanks to all.